தேர்தல் பிரச்சாரத்திற்கு பள்ளி மாணவர்களை பயன்படுத்தியது கண்டறியப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சோனைமுத்தனிடம் கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். எந்த விவகாரம் தொடர்ந்து இந்த எச்சரிக்கையானது மாவட்ட ஆட்சியர் தரப்பிலிருந்து தற்பொழுது விடுக்கப்பட்டிருக்கிறது? இதன் முழுமையான பின்னணி என்ன சோனைமுத்தன்?
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் அருகே தேர்தல் பிரச்சாரத்திற்கு தனியார் பள்ளி மாணவர்களை ஈடுபடுத்தியதாக வந்த புகாரின் பேரில் தற்போது மாவட்ட ஆட்சியர் அதனுடைய உண்மைத்தன்மையை அறிய கோட்டாட்சியர் தலைமையிலான அதிகாரிகளை தற்போது விசாரணையில் ஈடுபடுத்தி வருகிறார். அதாவது வருகிற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி அந்தந்த கட்சி வேட்பாளர்கள் தங்களது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்று வந்து திமுக கூட்டணி கட்சி வேட்பாளரும் IUML அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளருமான நவாஸ் கனி வந்து அந்த பகுதியில வந்து தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தாரு. இந்த நிலையில வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பள்ளி மாணவர்களை ஒரு தினக்கூலியாக அழைத்து சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக புகார் ஒன்று வந்ததாக தெரிகிறது. அந்த புகார் பேரில் தற்போது வந்து மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுச்சந்திரன் வந்து ராமநாதபுரம் கோட்டாட்சியர் தலைமையிலான காவல்துறை மற்றும் பறக்கும் படை அதிகாரிகளை கொண்டு அந்த சம்பந்தப்பட்ட பள்ளி நிர்வாகம் மற்றும் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்ற அந்த முதுகுளத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட இடங்கள்ல வந்து தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அந்த விசாரணையில் உண்மைத்தன்மை, அதாவது இந்த மாணவர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்டது உண்மைதானா என தெரிந்தால் அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீதும் மற்றும் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்டதாக அந்த வேட்பாளர் மற்றும் அதனை அழைத்து சென்றவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுச்சந்திரன் வந்து அந்த செய்தி குறிப்பில் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி சோனைமுத்தன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.